எல்லோருக்கும் வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசன் போயிட்டு இருக்கு. அதனால வந்து உங்களுக்காக ஹெல்தியான மேங்கோ ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். பார்த்து ட்ரை பண்ணுங்க. இது வந்து உங்களோட பர்த்டேஸ்க்கு ஏதாச்சும் ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ்க்கு வந்து உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸியாக இருக்கும், கேக் மாதிரி இருக்கும், ஆனால் கேக் இல்லை. ஸோ ரெசிபிக்குள்ள போகலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து அவுட்டர் லேயர் க்ரஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 1/3 கப் ஆஃப் பாதாம், ஒரு ஹாஃப் கப் ஆஃப் வந்து பீனட், அதுக்கப்புறம் உங்களுக்கு சாஃப்ட் டேட்ஸ் கிடைச்சதுன்னா அதையும் எடுத்துக்கோங்க. இதை மூணுத்தையும் ஃபுட் ப்ராசஸர் இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மெஷர்மெண்ட்ஸ்லாம் உங்கள் தேவைக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். மூணுமே கம்பைன் ஆகி இந்த கன்சிஸ்டன்சில இருக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்ல இல்லைன்னா கேக் டின் எடுத்துக்கிட்டு அதுல பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு உங்களோட கிரஸ்ட் லேயர் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதை வந்து 1 ஹார் வந்து ஃப்ரீசர்ல வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததா ஃபில்லிங்ஸ்க்கு 3 மீடியம் சைஸ் மாம்பழம், அதுக்கப்புறம் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்ச முந்திரி, இன்னும் கொஞ்சம் முந்திரி போட்டா நல்லா இருக்கும். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் ஜாக்ரி சிரப். இது எப்படி பண்ணணும்னா ஜாக்ரியை தண்ணியில போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா ஜாக்ரி சிரப் வந்து ரெடி ஆயிடும். அப்புறம் ஒரு ஹாஃப் கப் திக்கான தேங்காய் பால், அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ். இது எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல போட்டு ஒரு ஸ்மூத் பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம கிரஸ்ட் மேல ஊத்த போறோம். அது ஒரு டேப் பண்ணிட்டு ஒரு 16 ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசர்ல இருக்கணும். நல்லா எல்லா இடத்துலயும் அந்த ஃபில்லிங் வந்து செட் ஆகுற மாதிரி பாத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரீசர்ல வச்சுட்டு அடுத்த நாள் எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். டடா! Yellow yellow beautiful mango pie is ready. Going to cut the pie. நல்லா இருந்ததுங்க மேங்கோ பை. அந்த மேங்கோவோட டேஸ்ட் அப்புறம் அந்த நட்ஸோட எல்லா டேஸ்ட்டும் கலந்து சூப்பராக இருந்தது. நீங்களும் இதை வந்து வீட்டில் செஞ்சு பாருங்க. இது பண்றதுக்கு ஒரு மணி நேரம் இருந்தா போதும். எல்லாத்தையும் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். டெக்கரேஷன்லாம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதுவரை நல்லதை சிந்திக்கலாம், அன்பை சுவைக்கலாம். நன்றி. டடா.